Audio Jungle.
போகிறபடியாக நான் சுருக்கம். இது ஐம்புலன்கள், ஐம்புலன்களின் முக்கியத்துவம். காது, கண், மூக்கு, வாய், ருசி, இதெல்லாம் எங்களுக்கு அவசியம். இந்த ஐம்புலன்களும் கூர்மையாக இருக்க வேணும். அதாவது பள்ளிக்கூடத்தில் வகுப்பறையில் பிள்ளைகள் உங்களை பார்க்க வேணும், விளங்கி கொள்ள வேணும், காதால் கேட்க வேணும். அப்போ இந்த ஐம்புலன்களின் முக்கியத்துவத்தை தான் இதில் சுருக்கமாக சொல்லியிருக்குது. இப்போ காது கொடுக்கிறது, இந்த காலங்களில் காது கொடுக்கறதும் மிச்சம் குறைவு. நாங்கள் அரைக்குறையாக தான் காது கேட்குறோம், அரைக்குறையாக. அது உண்மை. அவ்வளோ பாருங்க, ரெண்டு காது, சுவாசம் ரெண்டு, ரெண்டு கண், எல்லாம் ரெண்டு ரெண்டு, ஆனால் ஒரு வாய். அப்போ கூட கேட்க வேணும், குறைய குறைய பேச வேணும். ஒரு கதை இருக்குது, கல்யாணத்துக்கு முன்பு ஆண் தானா கூட பேசுகிறது, இளைஞன் தானா கூட பேசுவாங்க கல்யாணத்துக்கு முதல். ஒரு அனுபவங்கள் இருக்கும், சரியா? ரைட். அவ ஆண் தானா கூட பேசுவாங்க. கல்யாணத்துக்கு பிறகு மனைவி தானா கூட பேச தொடங்குறது. ஆண் ஷட் your mouth. அது அவருக்கு லேசு. எல்லாம் மனைவி தானே எல்லாம் செய்கிறது, கொடுக்கல் வாங்கல் எல்லாம் அவ தானா செய்வா. அவ கமாண்டர் இன் சீஃப். அப்படியா? அப்போ புருஷனுக்கு சந்தோஷம், எல்லாம் அவ செஞ்ச, அவ புருஷன்ட்ட இவ்வளோ என்று அவங்க எல்லாம் செய்ய விடுறது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி, ரெண்டு பேரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வேலை செய்ய வேணும். சரி, பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் ஒரே தருணத்தில் பேசுவாங்களா? ஒரே தருணம். என்ன நடந்தது? ஏன் ஏன் ரெண்டு பேரும் ஒரே தருணத்தில் பேச? பொறுமையை இழந்துட்டாங்க. நோ மோர் பேஷன்ஸ், பொறுமை இல்லை. ஆ ஆ ரெண்டு பேரும் ஒரு ஒரு ஒருத்தன் காது கொடுத்து அப்படி பேசிக்கொண்டு போவாங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிற எலிசபெத் இதெல்லாம் கேட்டுக்கொண்டு அடுத்த நாள் காலையில் வந்து கேட்பாவாம், மேரி என்ன நடந்தது நேற்றிரவு? அவ எல்லாம் கேட்டுக்கொண்டு தான் இருந்தவ, எல்லாம் கேட்டுக்கொண்டு இருந்து என்ன நடந்தது? ரைட், தெரியாதா? அப்படிதான். சிங்களத்தில் ஒரு பழமொழி இருக்கு, என்ன, கத்து பெரே கஹன்னோனி, எடுத்த மேளத்தை அடிக்க வேணுமா, எடுத்துக்கொண்ட மேளத்தை அடிக்க வேணும், அடிச்சு கொண்டே போவாங்க. என்ன செய்ய? இதுதான் கல்யாண வாழ்க்கை. ரைட். அப்போ இதெல்லாம் பாருங்க, காது காது கொடுக்க நாங்கள் பழக வேணும். அவர் என்ன பொய் பிழை என்றாலும் அவரை விட வேணும் பேச, விட வேணும் பேசி பேசினதுக்கு பிறகு முற்றுப்புள்ளி வச்சதுக்கு பிறகுதான் நீங்கள் பேச வேணும். இடையில பாய்றது இல்லை. நாங்கள் என்ன செய்கிறது? இடையில பாய்ச்சி போட்டு பிறகு பிறகு கேட்போம், நீங்கள் என்ன சொன்னீங்க, நீங்கள் என்ன சொன்னீங்க? அப்போ அதில் அர்த்தம் கேட்கறது இல்லை, கேட்கறது குறைவு. அப்போ கேட்க பழக வேணும். நாங்கள் கடவுளுக்கு பேசினதுக்கு பிறகு கடவுளும் எங்களோட பேச காத்து கொண்டு இருக்கிறார். அப்போ நாங்கள் செபங்களை சொன்னதுக்கு பிற்பாடு அவருக்கு டைம் கொடுக்க வேணும், அவரையும் பேச விட வேணும், அவரையும் பேச விடணும். உங்களோட பேர் என்ன சொல்லுங்க? என்ன? ஆ? லியோனி. லியோனி. நீங்கள்? குயின்சனி. ஆ, குயின்சனி, ரைட். பாருங்க, இப்போ இவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பிகள் தான், ரைட். ஆனால் லியோனிக்கு பிறகு விளங்குது, இவ பேர் குயின்சனி வந்தால் அவ தான் பேசுறது நடுக, இவக்கு டைம் இல்லை. அப்போ இவ சொல்லுவா, தூரத்துலேருந்து அவ வா வார வேலை, இவ என்ன செய்வா, ஏ அவ வாரா கோச்சி வருகுது, மாறி போயிடுவான், மாறி போயிடுவான். ஏன்னா அவக்கு அம்பிட்டா கோச்சிக்கு அம்பிட்டா போடுவா. அப்போ கதை பேச்சு நேரம் ரெண்டு பேரும் பேச வேணும், ரெண்டு பேரும் காது கொடுக்க வேணும், ரெண்டு பேரும் காது கொடுக்க வேணும். ரைட் ரைட், நெக்ஸ்ட் அது.
Audio Jungle.